எல்லாருக்கும் வணக்கம். உங்க மகனையோ மகளையோ மருத்துவராக்கி பார்க்க விரும்புறீங்களா? அப்படின்னா அந்த ஆசையை உடனே,
வேண்டாம் வேண்டாம், மறந்துரு, மறம் மறந்துரு.
ஏன்னா தமிழ்நாட்டோட ஒட்டுமொத்த சுகாதாரத்துறையை முழுங்கி ஏப்ப விட போகுது நடுவண் அரசு. மருத்துவராக நினைச்சாலும் முடியாது, மருத்துவராகி அரசு மருத்துவமனையில வேலை செய்யணும்னு நினைச்சாலும் முடியாது. நம்பலன்னா இங்க கொஞ்சம் பாருங்க. இந்தியா முழுக்க இருக்க பிளஸ் டூ மாணவர்கள் மருத்துவர் ஆகணும்னா மத்திய அரசோட Neet என்கிற நுழைவுத் தேர்வு எழுதணும்னு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன்.
அதுக்கு என்ன, எழுதிட்டா போச்சு.
எழுதலாமே, ரொம்ப சுலபமா எழுதலாமே. எப்ப தெரியுமா? நீங்க மத்திய அரசோட சிபிஎஸ்இ சிலபஸ படிச்சிருந்தா மட்டும்தான் சுலபமா அந்த தேர்வை பாஸ் பண்ண முடியும்.
அப்ப ஸ்டேட் போர்டு?
அதெல்லாம் பத்து பைசாக்கு தராது.
அப்ப நம்ம பசங்க பொண்ணுங்க எல்லாம் இப்ப இருக்கிற நிலைமை Neet எழுத முடியாதா?
கண்டிப்பா முடியாது. எழுதினாலும் சீட்டு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
சரி, இதுக்கு கோச்சிங் கிளாஸ் அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்ல,
இருக்கு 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 எல்லா பக்கமும் கோச்சிங் கிளாஸ் இருக்கு, எல்லா நகரத்துலயும் இருக்கு. ஆனா மூணு மாச கோச்சிங்க்கு ஒரு லட்ச ரூபா இருக்கா?
அதுக்கு நாங்க எங்க போறது?
அப்ப ஏழைகளால உயர்கல்வி கனவு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? சரி, அப்படியே கோச்சிங் போய் படிச்சாலும் பன்னெண்டு வருஷம் சிபிஎஸ்இ சிலபஸ்ல படிச்ச நகர்ப்புற மாணவர்கள் மற்றும் வட இந்திய மாணவர்களோட போட்டி போட முடியுமா? போட்டாலும் ரொம்ப அரிதா யாராவது ஒருத்தருக்கு தான் சீட்டு கிடைக்கும். தொண்ணூத்தெட்டு சதவீத மாணவர்கள் படிக்கிற மாநில பாடத்திட்டத்தை புறக்கணிச்சுட்டு வெறும் இரண்டு சதவீத மாணவர்கள் படிக்கிற சிபிஎஸ்இ ஏன் தூக்கி பிடிக்குது மத்திய அரசு? இதுக்கும் சுகாதாரத்துறையை முழுங்குறதுக்கும் என்ன சம்பந்தம்? அதுக்கு மத்திய அரசோட இந்த மிகப்பெரிய மாஸ்டர் பிளானை பத்தி நம்ம சொல்லியே ஆகணும். ஒரே கல்லுல எத்தனை மாங்காய் அடிக்கிறாங்கன்னு மட்டும் பாருங்க. மாங்காய் நம்பர் ஒன்னு, எம்பிபிஎஸ் படிக்க Neet கட்டாயம்னு சொல்லிட்டா எல்லாரும் அடிச்சு பிடிச்சு அதுக்கான தயாரிப்புல கோச்சிங் கிளாஸ்ன்னு போவீங்க. ஒரு மாணவனுக்கு கோச்சிங் ஒரு லட்சம்னா நகர்ப்புற மாணவர்கள் தவிர யாரும் போட்டி போட முடியாது. கொஞ்ச காலத்துல Neet மேட்டுக்குடி படிப்பா மாறிடும். நம்பலையா? இந்த ஆண்டு Neet தேர்வு கட்டாயம்னு சொல்லியிருக்காங்க. அதனால அரசு பள்ளி மாணவர்களும் Neet தேர்வு எழுதுனா தான் அரசு மருத்துவக் கல்லூரிகள்ல சேர வாய்ப்பு கிடைக்கும். அப்படி திருவண்ணாமலை மாவட்டத்துல இந்த வருஷம் Neet தேர்வுக்காக எத்தனை மாணவர்கள் தேர்வுக்கு விண்ணப்பிச்சிருக்காங்கன்னு சொல்லலாமா? தெரியுமா? ஒரு அஞ்சாயிரம், பத்தாயிரம்? இல்ல இல்ல, வெறும் அறுபது. இப்ப புரியுதா? பணக்காரர்கள் மட்டும் படிக்கிற படிப்பா மாத்திட்டா ஏழை தாழ்த்தப்பட்ட சிறுபான்மை மக்களை எளிதா ஓரங்கட்டலாம். இதுதான் மாங்காய் ஒண்ணு. தனியார் பள்ளிகள் தங்களோட வியாபாரத்துக்காக மாநில பாடத்திட்டத்திலிருந்து சிபிஎஸ்இ பாடத்திட்டத்துக்கு உடனே மாறிடுவாங்க. அரசு பள்ளிகளையும் சிபிஎஸ்இக்கு மாத்தணும்னு ஏழைகள் மேல அக்கறை இருக்க மாதிரி நடிப்பாங்க. அதுல என்ன பிரச்சனை கேக்குறீங்களா?
சிபிஎஸ்இல தமிழ் கட்டாய பாடம் இல்ல, ஆனா இந்தி கட்டாய பாடம். எப்படி நுழைவுத் தேர்வு சாக்கா வச்சு இந்திக்காரங்க புறவாசல் வழியா இந்தி திணிப்பு கையில் எடுக்கிறாங்கன்னு பாத்தீங்களா? இது மாங்காய் ரெண்டு. அடுத்த மூணாவது மாங்காய். சில ஆண்டுகள் கழித்து இந்தியாவில இருக்க எல்லா அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கும் மத்திய அரசே கலந்தாய்வு நடத்தி மாணவர்களை நிரப்புவாங்க. அது கிராமப்புற மாணவர்களுக்கு அது இருக்கு இது இருக்கு அது இருக்குன்னு கதை சொல்லி எல்லா சீட்டுகளையும் அள்ளி அள்ளி வட இந்திய மாணவர்களுக்கு கொடுப்பாங்க. ஏன் நம்ம மாணவர்கள் அதுல வாங்க மாட்டாங்கன்னு கேக்குறீங்களா? வட இந்தியால நீங்க தேர்வுகள் எப்படி நடக்குதுன்னு முதல்ல நீங்க பாக்கணும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நம்ம மாணவர்கள் அவங்க கூட போட்டி போட்டு எல்லா வசதியும் கிடைக்கிற வட இந்திய மாணவர்களோட போட்டி போட்டு இந்த Neet தேர்வை ஜெயிச்சு வர முடியும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்களா? அடுத்து நாலாவது மாங்காய். இதுல என்ன நடக்கும்னு கேக்குறீங்களா? இப்போ இந்தியா முழுமைக்கும் ஒரே நுழைவுத் தேர்வு கொண்டு வந்தாச்சு. அடுத்ததா வெளிநாட்டு மருத்துவ கல்வி அளிக்க மிகப்பெரிய மருத்துவக் கல்லூரி நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, அதுகெல்லாம் இந்தியாவுக்குள்ள அனுமதிப்பாங்க. இவங்க இந்த Neet தேர்வு மூலமா தேர்வாகிற மாணவர்களை வச்சு நாங்க உயர்தர கல்வியை இந்திய மாணவர்களுக்காக வழங்குறோம்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே மேட்டுக்குடி படிப்பா மாறி போன Neet வெளிநாட்டு கல்வி நிறுவனங்களின் மோகத்தால எம்பிபிஎஸ் படிக்கிற மாணவர்கள்லாம் அந்த நிறுவனங்களை நோக்கி ஓடுவாங்க. இதுல அரசுக்கு என்ன லாபம்னு கேக்குறீங்களா? மெது மெதுவா அரசு மருத்துவக் கல்லூரிகள் தொடங்குறது நிறுத்தப்பட்டு முழுக்க முழுக்க தனியார் மருத்துவக் கல்லூரி கையில ஒட்டுமொத்த மருத்துவக் கல்வியே போயிடும். இப்படி எம்பிபிஎஸ் படிப்பை ஏழைகள் கிட்ட இருந்து பறிச்சு தனியார் கைகிட்ட ஒப்படைச்சு கொஞ்சம் கொஞ்சமா அது மேட்டுக்குடி மக்களுக்கானதுன்னு கொண்டு போய் சேர்க்கிற ஒரு நீண்டகால திட்டத்தின் பங்கு தான் இந்த Neet. சரி, எம்பிபிஎஸ் ஒழிச்சாச்சு. அடுத்து மேற்படிப்பான எம்டிஎம்எஸ் பத்தி பார்ப்போமா? கடந்த ஆண்டு வரைக்கும் எம்டிஎம்எஸ் மேற்படிப்புக்கு எப்படி சேர்க்கை நடந்ததுன்னு பார்ப்போமா? அதாவது தமிழ்நாட்டுல அரசு மருத்துவக் கல்லூரிகள்ல எம்டிஎம்எஸ் சீட் மொத்தம் ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஐந்து. அதுல இந்திய அளவுல Neet தேர்வு எழுதி அதன் மூலமா கலந்தாய்வுல சேர்க்கப்படுகிற மாணவர்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு. இதுல இந்தியா முழுக்க யார் வேணா எழுதி வரலாம். அந்த சீட்டுகளோட எண்ணிக்கை ஐநூத்தி எழுபத்தி எட்டு. தமிழ்நாடு அரசு தான் ஒரு கலந்தாய்வு நடத்தி அதன் மூலமா தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஐம்பது சதவீத இடங்கள் இருக்கு. அதோட எண்ணிக்கை ஐநூத்தி எழுபத்தி ஏழு. இந்த தமிழ்நாடு அரசுக்கு இருக்கிற ஐம்பது சதவீத சீட்டுகள்ல இருபத்தைந்து சதவீதம் இருநூத்தி எண்பத்தி எட்டு சீட்டு அரசு பணியில இருக்க மருத்துவர்களுக்கு வழங்கப்படுது. மீதி இருநூத்தி எண்பத்தி ஒன்பது சீட்டு அரசு பணியில அல்லாத மருத்துவர்களுக்கு வழங்கப்படுது. தமிழ்நாட்டு கலந்தாய்வு எப்படி நடக்கும்னா, கலந்தாய்வுக்கு விண்ணப்பிக்கிற எல்லா மருத்துவர்களுக்கும் அவங்க படிச்சு முடிச்சதுல இருந்து ஒவ்வொரு ஆண்டுக்கும் அனுபவத்திற்காக ஒரு மார்க் கூடுதலா கொடுக்கப்படும். அது போக நீங்க அரசு பணியில இருந்தா அரசு பணியில இருக்க ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஒரு மார்க் அளிக்கப்படும். இதே நீங்க மலைப்பகுதியில் இருக்க அரசு மருத்துவமனை பணிபுரிந்தா ஒவ்வொரு ஆண்டுக்கும் இரண்டு மார்க் கொடுக்கப்படும். இப்படி கொடுக்கப்படுற கூடுதல் மதிப்பெண்கள் அதிகபட்சம் பத்து மதிப்பெண்ணை தாண்டாது.
அதாவது நூறுக்கு பத்து மதிப்பெண்கள், மீதி தொண்ணூறு மதிப்பெண்கள் நீங்க நுழைவுத் தேர்வுல வாங்கணும். இந்த முறை மூலமா எல்லாருக்கும் சமமான போட்டி ஏற்பட்ட சூழ்நிலை உருவாச்சு. அதாவது கடுமையான பணிச்சுமைக்குல காலை எட்டு ஒன்பது மணில இருந்து நாலு மணி வரைக்கும் பணியில இருக்கிற அரசு மருத்துவரும் அதோட அவங்களுக்கு டெங்கு, மீட்டிங், பிரசவம் அப்படின்னு ஏகப்பட்ட வேலைகள் இருந்தாலும் அதுக்கு நடுவுல படிக்கிற அரசு மருத்துவர்களுக்கான ஒதுக்கீடு இருந்துச்சு. அந்த அரசு பணி கிடைக்கிற வாய்ப்பு இல்லாத மருத்துவர்களுக்கும் அவர்களுக்கான ஒதுக்கீடு இருந்துச்சு. இதுல யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம எல்லாருக்கும் சமமான ஒரு போட்டி இருக்கிற சூழ்நிலை இருந்துச்சு. கடந்த ஆண்டு வரைக்கும் இந்த முறையில எந்த குழப்பமும் இல்லை. ஆனா இந்த ஆண்டு மத்திய அரசு தமிழ்நாடு அரசு நடத்துற நுழைவுத் தேர்வை ரத்து பண்ணிட்டு அதுக்கு பதிலா Neet எழுதி தான் நீங்க கண்டிப்பா பிஜி சீட்டுக்கு ஆட்களை சேர்க்கணும்னு சொல்லிருச்சு. நீங்க Neet தேர்வு எழுதி வாங்க, ஆனா நீங்க கொடுக்குற இடஒதுக்கீடுல நாங்க தலையிட மாட்டோம் அப்படின்னு மத்திய அரசு நம்ம தமிழக அரசுக்கு ஒரு உத்தரவாதம் கொடுத்திருந்தது. இதுக்கு நேர்மாறா நம்ம அரசு மருத்துவர்களுக்கு கிடைக்கக்கூடிய மேற்படிப்பு வாய்ப்பை பறிக்கிற மாதிரி நம்ம மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா சில விதிமுறைகளை உருவாக்கியிருக்கு. Neet எக்ஸாம் பத்தி மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா வகுத்திருக்கிற விதிமுறைகள் படி அரசு மருத்துவர்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத இடம் தர முடியாது. கிராமப்புறத்துல நீங்க அரசு பணியில இருந்தாலும் இல்ல நீங்க அரசு பணியில இல்லைனாலும் உங்களுக்கு அனுபவத்துக்காகவோ அரசு பணிக்காகவோ கூடுதல் மதிப்பெண் கிடையாது. மலைப்பகுதியில் இருக்க மருத்துவர்களுக்கு மட்டும் பத்து சதவீதம் முதல் முப்பது சதவீதம் வரை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மற்ற கிராமப்புற அரசு மருத்துவர்களுக்கு எந்த மதிப்பெண்ணும் கிடையாது. அவங்க நாள் முழுக்க படிக்கக்கூடிய பணியில இல்லாத மருத்துவர்கள் கூட நேரடியா போட்டி போடக்கூடிய சூழ்நிலை இது உருவாக்கி இருக்கு. இந்த விதிமுறையினாலதான் தமிழக அரசு மருத்துவ பணியே பெரும் ஆபத்துல இருக்கு. எப்படி தெரியுமா? மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா புதிய விதிமுறைகள் படி மூணு மாவட்டத்துல இருந்து மட்டும்தான் மேற்படிப்புக்கு மருத்துவர்கள் போக முடியும். மூன்று வருடம் பணிபுரிந்த கிராமப்புற மருத்துவர் தொண்ணூறு மார்க் எடுத்திருக்காருன்னு வைப்போம். அவருக்கு கூடுதல் மார்க் எதுவும் இல்லை. அதே மூன்று வருடம் பணிபுரிந்த மலைப்பகுதி அரசு மருத்துவர் அறுபத்தி ஐந்து மார்க் எடுத்திருந்தாலே அவர் சுலபமா தொண்ணூத்தி ஐந்து மார்க் வாங்கிடுறார். எப்படி மூணு மாவட்டத்துல மட்டும் வாங்கிட்டா மொத்த பிஜி சீட்டும் அவங்களுக்கு கிடைக்கிறது சுலபம். கிராமப்புற மருத்துவர்களுக்கோ எந்த வாய்ப்பும் இல்லை. நாளடைவுல இந்த கிராமப்புற மருத்துவர்கள் தங்களோட எதிர்காலத்தை கருதி பணியை விடக்கூடிய சூழ்நிலை உருவாயிருக்கு. இப்பவே பாதி கிராமப்புற மருத்துவர்கள் பணியை ராஜினாமா செய்ய ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. சில ஆண்டுகள்ல மலைப்பகுதி தவிர எந்த கிராமத்திலையும் மருத்துவர்கள் இருக்க மாட்டாங்க. இதனால பெருமளவு பாதிக்கப்பட போறது அரசு மருத்துவமனையை மட்டும் நம்பி இருக்கிற கிராமப்புற மக்கள் தான். எல்லா தேவைக்கும் அவங்களே தனியார் கிட்ட போக வேண்டிய சூழ்நிலை வரும். அரசு மருத்துவமனைக்கு போகலாமேன்னு கேட்காதீங்க, அங்கேயும் கொஞ்சம் நல்லா காத்தாடும். காரணம், கிராமப்புறத்துல வேலை செய்ய மருத்துவர்கள் தான் அரசு கோட்டால மேற்படிப்பு படிச்சுட்டு அரசு மருத்துவமனையிலையும் மருத்துவக் கல்லூரியிலையும் மருத்துவர்களா பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. கிராமப்புற சேவைங்கிறது மழை மாதிரி. அரசு மருத்துவமனையும் மருத்துவக் கல்லூரியும் ஆறு குளங்கிற மாதிரி. மழையே இல்லைன்னா ஆறு குளத்துல தண்ணி எங்கிருந்து வரும்? இப்ப புரியுதா இதுல எவ்வளவு பெரிய ஆபத்து இருக்குன்னு? உங்க பசங்களுக்கு எம்பிபிஎஸ் சீட்டும் கிடையாது. எம்பிபிஎஸ் முடிச்சாலும் அரசு பணியிலிருந்து எம்டிஎம்எஸ் படிக்கிறது குதிரை கொம்பாயிடும். அரசு மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரியில மருத்துவர் பற்றாக்குறை காரணமா நீங்களும் தனியார் கிட்ட தான் போகணும். எப்படி?
ஒரு நுழைவுத் தேர்வு வச்சு ஒட்டுமொத்த சுகாதாரத்துறையும் காலி பண்ண முடியுதா? கையோட ஹிந்தியும் திணிக்க முடியுதா? இந்த கொடுமையெல்லாம் தட்டி கேட்கதான் உங்க பகுதி அரசு மருத்துவர்கள் Neet தேர்விலிருந்து தமிழகத்துக்கு விலக்கு அளிக்க கோரி பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. நீங்க அதை தொலைக்காட்சிகள்ல நியூஸ்ல பாத்திருப்பீங்க, பார்த்துட்டு கடந்து போயிருப்பீங்க. அவங்க என்னப்பா சுயநலமா போராடுறாங்கன்னு நினைச்சீங்கன்னா ஒரு சின்ன பிளாஷ்பேக் போயிட்டு வருவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழக மருத்துவ மாணவர்கள் தனியார் மருத்துவக் கல்லூரிகள் தொடங்க அனுமதிக்க கூடாதுன்னு போராடினாங்க. அப்போ நம்ம தமிழ்நாட்டுல தனியார் மருத்துவக் கல்லூரின்ற பேச்சே இல்லை. புதிதாக தனியார் மருத்துவக் கல்லூரிகள் தொடங்க அப்போதைய அரசு அனுமதி வழங்க முடிவு செஞ்சிருந்தது. அதை எதிர்த்து மருத்துவ மாணவர்கள் தீவிரமா போராடினாங்க. அப்ப மக்கள் என்ன நினைச்சாங்கன்னா, இவங்க பொழப்புக்கு போட்டி வந்துரும்னு தான் எல்லாம் போராடுறாங்கன்னு நினைச்சு அது மருத்துவர் மாணவர் போராட்டமாவே இருந்துட்டு மக்கள் போராட்டமா மாறல. கடைசியில அந்த போராட்டம் தோல்வியில தான் முடிஞ்சது. அதன் விளைவா இப்ப நான் ஊரெங்கும் தனியார் மருத்துவக் கல்லூரிகள் முளைச்சு லட்சக்கணக்கில் காசை வாங்கிட்டு அட்மிஷன் பண்ற போக்குதான் இருக்கு. சரி, இந்த கேபிடேஷன் கொடுமைக்கு முடிவு கட்டதான் Neet வந்ததுன்னு பரவலா எல்லாரும் சொல்லி சொல்லிதான் நீட்டை கொண்டு வந்தாங்க. ஆனா அதுக்கான முடிவு வந்ததா? சத்தியமா இல்ல. அப்படி நீங்க நம்பி இருந்தீங்கன்னா நீங்க தான் மிகப்பெரிய ஏமாளி. நீங்க Neet தேர்வு எழுதிட்டு ஒரு தனியார் மருத்துவக் கல்லூரியில போய் சீட்டு வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க தேசிய அளவு கலந்தாய்வுன்னு எதுவும் கிடையாது. நேரடியா நீங்க Neet மார்க் எடுத்துக்கிட்டு இந்த மருத்துவக் கல்லூரியில போய் தான் விண்ணப்பிக்கணும். அந்த மருத்துவக் கல்லூரி உங்களை அது விருப்பப்பட்டா தேர்ந்தெடுக்கலாம், இல்லாம உங்களை நிராகரிக்கலாம். அப்படி தேர்ந்தெடுத்தாலும் இப்போ இந்த ஆண்டுகள் தனியார் மருத்துவக் கல்லூரிகளோட ஆண்டு கட்டணம் எவ்வளவு தெரியுமா? தோராயமா சொல்லுங்க பார்க்கலாம். பதினைந்து லட்சம் முதல் இருபத்தைந்து லட்சம் ஒரு ஆண்டுக்கு. மொத்தம் நாலு ஆண்டுகள், கூடுதலா ஒரு ஆண்டு பயிற்சி சேர்த்தா எவ்வளவு வரும்? நீங்களே ஒரு கணக்கு போட்டு பாருங்க. எழுபது லட்சத்துல இருந்து ஒரு கோடி வரைக்கும் ஆகலையா? இதுவே முன்னாடி எப்படி நடந்துட்டு இருந்ததுன்னா அறுபது லட்சத்துல இருந்து எழுபது லட்சம் வரைக்கும் கேபிடேஷனா வாங்கிட்டு வருஷத்துக்கு ரெண்டு லட்சம் ஃபீஸ் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ கள்ளப்பணமா வாங்கிட்டு இருந்த கேபிடேஷனை வெள்ளை பணமா மாத்தி கொடுத்திருக்கு இந்த Neet தேர்வு. அடுத்து இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கட்டாய கிராமப்புற சேவையின் மத்திய அரசு ஒரு சட்டம் கொண்டு வந்தது. அதாவது ஐந்தரை ஆண்டுகள் நீங்க படிங்க, படிச்சுட்டு ஒரு ஆண்டுகள் கிராமத்துல வேலை செய்யணும், அப்பதான் உங்களுக்கு எம்பிபிஎஸ் டிகிரியை கொடுப்போம்னு சொன்னாங்க. ஆனா இதை எதிர்த்து தீவிரமா மருத்துவர்கள் போராடினாங்க. அப்போ மக்கள் என்ன நினைச்சாங்க, இவங்க நம்ம காசுலயே படிச்சுட்டு நம்ம கிராமத்துல வந்து வேலை பார்க்க மாட்டேங்கிறாங்கன்னு நினைச்சாங்க. ஆனா மருத்துவர்கள் என்ன கோரிக்கை வச்சாங்க, கிராமப்புறங்களுக்கு பட்டம் முடிக்காத மருத்துவ மாணவர்களை வச்சு வேலை வாங்கக்கூடாது, அதற்கு பதிலா அங்க இருக்கிற பணியிடங்கள்ல அரசு மருத்துவர்களாகவே பட்டம் முடித்தவர்களை நியமிக்கணும் அப்படின்னு கோரிக்கை வச்சு போராடினாங்க. அந்த போராட்டம் வென்றதன் விளைவா அங்கு போராடின அதே மருத்துவ மாணவர்கள் மருத்துவரான பின்பு உங்க கிராம பகுதியில இன்னைக்கு அரசு மருத்துவரா பணியாற்றிட்டு இருக்காங்க. இப்ப நாங்க போராடுறதும் எங்க சுயநலத்துக்காக இல்ல, உங்களுக்காகவும் நம்ம ஏழை மாணவர்களுக்காகவும் அரசு மருத்துவத்துறையை மட்டுமே நம்பி இருக்கிற ஏழை மக்களுக்காகவும் தான். இதுல தப்பிக்க ஒரே ஒரு வழி இருக்கு.
Neet தேர்வுல இருந்து விலக்கு அளிக்க கோரி நம்ம தமிழக அரசு ஒரு அவசர சட்டத்தை உருவாக்கியிருக்காங்க. அது ஜனாதிபதியின் கையெழுத்து இருந்தா மட்டும்தான் செல்லும். அதுக்கு நம்ம நடுவண் அரசு எந்த இசைவும் கொடுக்காம மாணவர்கள் Neet தேர்வு எழுதியே ஆகணும்னு அடம் பிடிக்கிறாங்க. அவங்கள அவங்களுக்கான அழுத்தம் கொடுத்து இந்த Neet தேர்வு விலக்கு மசோதாவை நிறைவேற்றணும்னா அதுக்கு மக்கள் எல்லாரும் விழிப்புணர்வு அடையணும். மக்கள் களத்துல இறங்கி போராடணும். மக்கள் அரசுக்கு அழுத்தம் கொடுத்தா மட்டும்தான் இது நடக்கும். நம்ம ஏழை கிராமப்புற மாணவர்கள், அரசு மருத்துவமனையை மட்டும் நம்பி இருக்கக்கூடிய ஏழை மக்கள் அவங்களோட பொது சுகாதாரத்தை காப்பாற்றவும், என் மருத்துவ மாணவர்கள் ஏழை மக்கள் இருந்து உருவாகி வரவும், இந்த பொது சுகாதாரத்துறை மக்களுக்கானதாக மட்டுமே இருக்கக்கூடிய வகையில இருக்கணும்னா நம்ம களத்துல இறங்கி போராடணும். ஏற்கனவே பத்து நாட்களுக்கு மேல போராடிக்கிட்டு இருக்க மருத்துவர்களோட கரம் கோர்த்து செயல்படுங்க. களத்துக்கு வாங்க. நம்ம எதிர்காலத்தை நாமே வென்றெடுப்போம். நமக்கு நாமே கை கொடுப்போம், காப்போம். நன்றி.